வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எனக்கு முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு இங்கே சென்னையில் சிவி நடந்துச்சுங்க UGTRB. அங்கே போகும்போது அங்கே நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட அவங்களோட இதை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதில் வந்து எனக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குங்க. சரி, அதனால தான் அது உண்மை எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் போடுறேன். அதாவது அவங்க பாஸ் பண்ணதை அவங்க எப்படிலாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்பேன், பயிற்சி மையங்களின் ராஜதந்திரன்னு சொல்லிட்டு. ஆனால் அது உண்மையாலுமே நான் இப்போ ஆல்ரெடி பழைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் போட்டேன். இங்கே நான் சிவியில் போய் கேட்கும்போது தான் தெரியுது அது எப்படி எப்படிலாம் நம்மளை ஏமாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்போ என்கிட்ட நீங்கள் நிறைய பேர் மெசேஜ்லேயோ அல்லது இதுலேயோ கே டவுட் கேட்குறீங்களா இல்லைங்களா, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி அந்த டவுட்டு கேட்டதுக்கு அவங்க பேர், டிஸ்ட்ரிக்கு, அந்த மார்க் கேட்டு வச்சுட்டு அவங்க அந்த டீட்டெயிலில் அவங்க ஃபோன் பண்ணதெல்லாம் அவங்க நடத்தி பாஸ் பண்ணதாக சொல்லி லிஸ்ட்டில் போட்டுக்கிட்டாங்க. மொத்தமே ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது பேர் கூட ப படிக்க மாட்டாங்க அங்கே. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா எழுபது பேர் எண்பது பேருக்கு மேலே பாஸ் பண்ணதாக போட்டிருக்காங்க. அது ரொம்ப எனக்கே வருத்தமாக இருக்குதுங்க. ஏன்னா அது ஃபோன் பண்ணி டவுட்டு கேட்டதுக்கெல்லாம் போய் போய் எங்கே எங்கள் இன்ஸ்டியூட்டில் படித்தான்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் நான் இன்னும் அந்த லிஸ்ட்டு பார்க்கல. அவங்க தான் சொல்லி வருத்தம் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம். அப்போ தான் நினச்சேன், சரி இன்னும் நானே என் பேர் இன்னும் போய் பார்த்தா தான் தெரிய மாட்டேங்குது எந்தெந்த இன்ஸ்டியூட்டில் என்ன என் பேரை போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. தெரியாமல் கூட என் பேர் போட்டுறாதீங்க. அதுக்கு நீங்கள் பயங் அதை நான் அவ்வளோ சும்மா விட மாட்டேங்க நான். ஏன்னா என்னோடய உழைப்பு அதை நான் யார் நான் ஓனாக தான் படித்தேன் வேலைக்கு போயிட்டு. அதனால் என்னோடய உழைப்பு யாரும் கை வைக்காதீங்க. மற்றவங்கள என்ன வச்சுட்டிங்க, அவங்களும் எதுவும் கண்டுக்கல. ஆனால் நான் அது மாதிரி இருக்க மாட்டேன். அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து coaching சென்டருக்கு வார்னிங்க, உங்களுக்கு அந்த கிடையாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கேட்டகரி எப்படி எடுத்தா ஏமாற்றிருக்காங்கன்னா, அந்த ஃப்ரீ டெஸ்ட் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த லிங்க் அனுப்பிச்சு அவங்க பர்சனல் டேட்டாஸ்லாம் வாங்கிட்டு, அதாவது இப்போ இல்லைங்க, அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதோ இது வாங்க அவங்க பேர் ரெஜிஸ்டர் ஆகிட்டு அவங்க சரி யூஸ் சரி ஃப்ரீயாக கிடைக்கிது யூஸ் பண்ணலான்னு சொல்லிவிட்டு அவங்களும் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிவிட்டு அவங்களும் உண்மையை தன்மையை கொடுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரிஜினல் பேர், டேட் ஆஃப் பர்த்து, அந்த டீட்டெயிலாம் போட்டு வச்சுட்டாங்க. அதை என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் இதில் டெஸ்ட் பேட்ச் நடந்துச்சு அதனால தான் போட்டேன் அப்படிங்கிறாங்க. அந்த உண்மையாலுமே அவங்க இது மாதிரி போட்டதுனால தயவு செஞ்சு இதுக்கு மேலே யாராச்சும் ஃப்ரீ டெஸ்ட்டு கொடுத்தாலுமே அவங்க நம்பி போகிறதுக்கும் பயமாக இருக்குது. அதையும் ஒரு விழிப்புணர்வு, ரெண்டாவது விழிப்புணர்வாக பார்த்துங்க. மூணாவது என்னென்னா, அதே மாதிரி அவங்க டெஸ்ட்டு வச்சேங்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது கொஷினுக்கு ஒரு நூ இருபது கொஷின் கூட வந்திருக்காதுங்க. ஆனால் எங்கள் டெஸ்ட்டு பேட்ச் திறமையான டெஸ்ட்டு பேட்ச்சு நாங்கள் கொடுத்தோம், அதனால தான் வந்தீங்கன்னு சொல்லிட்டு அதையும் போட்டிருக்காங்க. அவங்க நிஜமாலுமே அவங்க வந்து வேதனையோடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ என்கிட்ட புலம்புறாங்க. அதெல்லாம் பார்த்துக்குங்க. எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுன்ட்டு. ஏன் இவ்வளோ கீழ்த்தரமாக இறங்கி இது மாதிரிலாம் பண்ணிக்கிறீங்கன்னு தெரியல. அடுத்தவங்களோட உழைப்பை நீங்கள் இப்போ அதனால தான் சொல்கிறேன், எங்கேயுமே நீங்கள் சாதனை பட்டியல் போட்டால் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அங்கே ஏன்னா அந்த அவங்க லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முன்னாடியே வெளியிட்டிருந்தால் மட்டும்தான் அவங்க ஒரிஜினல் ஸ்டூடெண்ட் அர்த்தம். இப்போ டவுட்டு கேட்டதுக்கெல்லாம் போய் சேர்த்துறீங்க. அது மாதிரிலாம் இப்போ இது மாதிரி கேட்கும்போது எனக்கே அது மாதிரி ஏமாற்ற தோணுது. என்கிட்ட நிறைய பேர் கேட்டீங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு என்கிட்ட டவுட்டு கேட்டதுனால தான் இவங்க பாஸ் பண்ணான்னு சொல்லி கூட போகணும் போல் இருக்குது. எனக்கு இது மாதிரி இருக்கும்போது எனக்கே ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. அந்த பட்டியல் யாராச்சும் போட்டிருந்தாங்கன்னா உண்மையாக கேட்டுக்குங்க. நீங்கள் இவ்வளோ வெளிப்படையாக இருந்தால் அவங்க ஃபோன் நம்பர் கூட கொடுத்துக்குங்க. அந்த மெரிட் லிஸ்ட்டில் வந்தீங்கன்னா அவங்கக்கிட்டே மற்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு, ஏங்க அந்த இன்ஸ்டியூட்டில் படிச்சிங்களா, எவ்வளோ ஒர்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ கே பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே டென்ஷன் ஆயிடுறாங்க. அது அந்தளவுக்கு ஒர்த்தே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரரூவா கொடுத்து டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறீங்க. அங்கே அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கூட ஒரு ஒர்த்தபுளாக கிடையாது. அதுக்கு நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ரெண்டாயிரத்தி ஒன்லேருந்து நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் வேறு ஒருத்தர் கேட்க சொல்ல கேட்க சொல்லி நீங்கள் ஆன்சர் எழுதிருந்தீங்கன்னா அவ்வளோ. ஸோ அதனால் இந்த நிறையா ஸ்கேம்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் எதுலேயும் மாட்டிக்காதீங்க. நீங்கள் விசாரிச்சுட்டு பாருங்கள். அவ்வளோ வெளிப்படையாக போகிறவங்க அவங்க பேரை ஃபோன் நம்பரோடு போட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் செக் பண்ணி கேட்டுட்டு ஃபீட்பேக் கேட்டுட்டு ஜாயின் பண்ணுங்கள். இல்லைன்னா எப்படியும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கும், யாராச்சும் ஒருத்தராச்சும் வேறு இதில் படிப்பாங்க அல்லது இதுக்கு முன்னாடி படிச்சிருப்பாங்க. அவங்கக்கிட்ட சஜஷன் கேட்டு நல்லா ஃபீட்பேக் கொடுத்தா பண்ணுங்கள். இல்லைன்னா ஜாயின் பண்ணாதீங்க. அதையும் தெளிவாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி அவங்க அந்தளவுக்கு ஒர்த்தெல்லாம் இல்லைங்க நிஜமாலுமே. நேற்று பார்த்தீங்கன்னா ஒருத்தன் அங்கேயே வந்துட்டாங்க. யாரோ சீஃப் கெஸ்ட் வந்தான்னு பார்த்தா விளம்பரம் பண்ணுறதுக்கோசரம் அங்கேயும் வந்துக்கிட்டு, அதாவது வேறு இன்ஸ்டியூட் யாராச்சும் பிடிச்சிட்டா என்ன பண்ணுறதுன்னு என் இன்ஸ்டியூட்டில் வந்து படித்தேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து விளம்பரம் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கே கடுப்பாயிடுச்சுங்க அது. அதனால் அந்தளவுக்கு கீழ்த்தரமாக இப்போ இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பிஸ்னஸ் மைண்டு எல்லாமே ஃபுல்லாக மெனி மைண்ட் ஆனதுனால எல்லாத்தையும் அடுத்த இதில் கண்டிப்பாக சேர்ந்துட்ருக்குறாங்க. நீங்களும் யூடியூப்பில் வரதை பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஃபேஸ் இருந்தால் பரவாயில்ல, அவங்க ஏகப்பட்ட ஃபேஸ் இருக்குது. எல்லாமே மணி மைண்டு தான், scam தான். அதனால் தெளிவாக பார்த்துக்கிட்டு சேருங்க. யாரும் அவசரப்படாதீங்க. நீங்களே ஷெட்யூல் போடுங்க, டைம் டேபிள் போட்டு ஹிண்ட்ஸ் எடுங்க, ரிப்பீட் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரை மாடல் கொஷின் பேப்பரை எடுத்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் ஸ்டடி பண்ணுங்கள். நிறைய கொஷின்ஸ் ஓரலாக கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லை நான் எதுவுமே படிக்கலை, இப்போ தான் எனக்கு என்ன படிக்கணும் என்னன்னு எதுவுமே தெரியாது அப்படி இருக்கிறவங்க மட்டும் சேருங்க coaching. அதுவும் விசாரித்து பார்த்துட்டு சேருங்க. அவசரப்பட்டு இது மாதிரி நீங்கள் லிஸ்ட்டு போட்டு விட்ருவாங்க. இப்பயும் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துச்சுன்னா எடுத்து அப்படியே போட்டுருவாங்க. இந்த கால்குலேஷன் போட்டு பார்த்தா அங்கே சிவி வந்தவங்களோட அதிகமாக இருக்காங்க. ஏன்னா ஒரு ஒருத்தர் பேர்லேயுமே மூணு குறைஞ்சது ரெண்டு சென்டர், மூணு சென்டர், நாலு சென்டர் போட்டு வச்சுருக்குறாங்க ஒரு ஒருத்தர் பேரையுமே. அதனால் பார்த்து ஏமாந்துடாதீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருந்துக்குங்க. Thank you.